Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி 137 நாட்கள், 4.5 மாதம். விருச்சிக ராசி என்பர்கள் என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், இப்ப சனி பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா பஞ்சம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. மார்ச் மாசம் 29ஆம் தேதி 2025 சனி பயிற்சி நடந்துச்சு. அப்ப சனி பகவான் பஞ்சம சனியா வந்து உட்கார்ந்துட்டார். பஞ்சம சனியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கவர் பஞ்சங்களை எல்லாம் போக்க போறார். குரு ஒரு வருஷம் அஷ்டம குருவா இருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் இல்ல. ஏன்னா சனி நிறைய நல்லது செய்ய போறார். அதுக்கும் மேல சனியினோட பார்வை ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்ப குடும்பத்துல சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும், வசதி வாய்ப்பு அதிகமாகும், உங்களோட சொல்வாக்கு அப்படின்றது மிகுதியாகும், உங்களோட சொல்லுக்கு ஒரு மரியாதை அப்படின்றது ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கும் உங்க கணவருக்கும் உங்களுக்கும் உங்க மனைவிக்குமான அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். அதுக்கும் மேல லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபம் வரும். இதெல்லாம் விருச்சிகத்துக்கு வரக்கூடிய நற்பலன்கள். இந்த சனி பகவான் பஞ்சம சனி கொடுக்க போறார். இப்ப சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்ப இந்த பலன்கள்லாம் கொடுப்பாரா மாட்டாரா? இருக்கா இல்லையா? எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்டா இருக்கு, கொடுப்பாரு, எஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப ஏன் இந்த ஒரு 137 நாட்களை கொஞ்சம் செப்பரேட்டா சொல்றீங்க அப்படின்னா இந்த 137 நாட்கள்ல அவர் கொஞ்சம் கம்மியா கொடுப்பார். சிம்பிள். வக்ரகதி அப்படிங்கிறது அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியா கொடுப்பார், அவ்வளவுதான். வேற ஏதாவது பிளஸ் இருக்கா அப்படின்னா இருக்கு. என்ன அப்படின்னா இவர் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 4, அதாவது மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். அப்ப நம்ம தம்பி தங்கச்சி அவங்க சார்ந்து நம்மளுக்கு நிறைய ஆசைகள். என் தம்பி தம்மா எனக்கு பசங்க மாதிரி பையன் மாதிரி பார்த்தேன், என் தம்பி தங்கச்சிங்களே எனக்கு பிள்ளைங்களாட்டம் பார்த்து வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்னைக்கு அக்கா நல்லா இருக்கியா அப்படின்னு ஒத்த வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு காசு பணம் கொடுக்க வேணாமா? ஏன்னா அவங்கள கரையேத்த தெரிஞ்ச எனக்கு கரையேத்திக்க தெரியாதா என்ன? என்ன நான் கரையேத்திக்க மாட்டேனா? இல்ல, அதெல்லாம் எனக்கு வேணாம். என்னக்கா நல்லா இருக்கியா, என்ன நான் நல்லா இருக்கியா, ஒத்த வார்த்தை கேட்டுக்கூடாதா? கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருத்தப்படுறீங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி பல ஆசைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலது சனியினால நிறைவேறும், வக்ரகதி அடைஞ்சிருக்க சனியினால நிறைவேறும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என்னோட கம்ஃபர்ட் ஜோனை வச்சு எனக்கு சில பல ஆசைகள் இருக்கு. நான் டெய்லி வந்து பாருங்க ஒரு பைக்ல போயிட்டு இருக்கேன், எனக்கு கார்ல போகணும்னு ரொம்ப நாளா ஆசை, நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு வீடு ஆபீஸும் வீடும் கிட்ட கிட்ட இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசை, நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு வீடு வாஸ்து பிரகாரம் இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசை, டபுள் பெட்ரூம் வீடு ட்ரிபிள் பெட்ரூம் வீடா இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசை, வீட்டுக்கு சென்ட்ரலைஸ் ஏசி பண்ணா நல்லா இருக்கும்னு ஆசை. இந்த மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோனை வச்சு எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. அதுல ஒண்ணு சிலது நிறைவேறும், ஒரு சிலது நிறைவேறும். எங்க அம்மா எப்பயுமே எனக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும்னு ஆசை, எங்க அம்மா எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசை, எங்க அம்மா என் கூடவே இருக்கணும்னு ஆசை. இப்படி அம்மா சார்ந்த பல ஆசைகள்ல ஒரு சிலது நிறைவேறும். அப்ப லார்ட் ஆஃப் 3 and 4 அந்த பாவத்துக்கு உரிய ஆசைகள் உங்களுக்கு என்னென்ன இருக்கு? 1000 ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல 1 2 நிவர்த்தி பண்ணுவார். என்னம்மா 1000 ஆசைக்கு 1 2 தான் கொடுப்பாரு அவரு. கொடுக்க போறது சனிங்க, அது கொடுக்கறதே பெரிய விஷயம். நீங்க பஃபே கேக்குறீங்க, எங்க கூழுக்கே வழி இல்லை அப்படின்னு போது பஃபே கேட்டீங்கன்னா எப்படி? கூழு குடிக்கிறதுனா சந்தோஷமா நீங்க குடிச்சுக்கணும். அந்த மாதிரிதான் சனி எங்க கொடுக்க போறாரு. அப்ப ராகு சுக்கிரன்னா நீங்க வந்து பஃபே கேக்குறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வெஜிடேரியன் பஃபே கேட்டீங்கன்னா அவர் நான் வெஜிடேரியன் பஃபே கூட கொடுப்பார். இல்ல வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டு கலந்த பஃபே கூட கொடுப்பார். ஆனா இங்க கொடுக்க போறது யாரு? சனி பகவான். உனக்கு பஃபே சாப்பிடறதுக்கு உனக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா? நீ பஃபே சாப்பிடறதுக்கு என்ன பண்ண? உனக்கு எதுக்கு நான் பஃபே கொடுக்கணும்? உனக்கு கூழு தான் கொடுக்கணும். நான் முடிவு பண்ண நான் கூழு தான் கொடுப்பேன். அப்ப அந்த மாதிரி சனி என்ன முடிவு பண்றாரு அதை கொடுப்பார். ஏதோ ஒண்ணு கொடுக்குறாருல, சந்தோஷப்பட்டுக்கோங்க. Something is better than nothing அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பரிகாரம் அப்படின்னா விருச்சிகத்துக்கு எப்பயுமே நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, முருகனோட காலை கெட்டியமா புடிச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். ஆக மொத்தம் இந்த வக்ரம் அப்படின்றது மைனஸா அப்படின்னா மைனஸ் கிடையாது, ஒரு விதத்துல பிளஸ் அப்படின்னு சொல்லணும். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த 4.5 மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும்? இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா? எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.